மொத்தம் முப்பத்தி ஆறு வந்து ஆன்மீக கருவிகள்னு சொல்கிறாங்க. பிரம்மம், சிவம், இந்த மாதிரி விஷ்ணு தத்துவங்கள் இதெல்லாம் சேர்ந்து முப்பத்தாறு தத்துவங்கள் சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா புறக்கருவிகள் அறுபது அப்படின்னு சொல்கிறாங்க. புறக்கருவிகள் அப்படின்னா நம்ம உடம்புல ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய எல்லாமே மெட்டீரியல், ஓகேங்களா? அப்போ உலகம் முழுவதுமே எலமெண்ட்ஸ்ன்னு சொல்கிறாங்க. இப்போ ஜோசியக்காரங்களும் சரி, இந்த ஆன்மீகவாதிகளும் பேசுகிறப்ப பஞ்சபூத தத்துவம் அப்படின்னோடனே நம்ம நான் நாலேஜான ஆளுன்னு காட்டுறதுக்காக அந்த வார்த்தையை ஒன்று ஆட் பண்ணிக்கிறாங்க. நான் சொல்கிறது புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ பேசிக்காக ஒரு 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 ஆன்மீக உரையாடல் பேசும்பொழுது பஞ்சபூத தத்துவம், பஞ்சபூதங்கள் அப்படிங்கிறப்ப நான் வந்து எல்லாம் அது ஒரு ஒரு அந்த வார்த்தையை இல்லைன்னா நான் வந்து பெருமைப்படுத்துறதுக்காக அந்த வார்த்தையை கூட சேர்த்துக்கிற மாதிரி இருக்கே தவிர பஞ்சபூதம்னா யாருமே இது வந்து என்ன அப்படின்றத பற்றி யாரும் யோசிக்கிறது இல்லை. பூதம் அப்படிங்கிறது வந்துங்க எலமெண்ட்ஸ்ன்னு சொல்கிறாங்க, அது ஒரு மெட்டீரியல்னு சொல்கிறாங்க. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மெட்டீரியல்கள் ஐந்து வகையாக பிரிந்துள்ளது. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதுங்களா? நம்ம உடம்புல இருக்கக்கூடிய தாதுக்கள் ஏழு வகையாக பிரிஞ்சிருக்கு. அதெல்லாம் சப்த தாதுக்கள்னு சொல்லுவாங்க. அது மாதிரி மெட்டீரியல்னு பார்க்கும் பொழுது அது ஐந்து வகையாக பிரிஞ்சிருக்குது. அது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், நிலம்னு சொல்கிறாங்க. இது வந்து நம்ம உடம்புக்குள்ள என்னவா இருக்குது அப்படின்னா நாடி அப்படிங்கிறது ஆகாயம்னு சொல்கிறாங்க, ஓகேங்களா? நம்மளுக்கு வந்து மொத்தம் எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி இருக்குது. அதில் தச நாடிகளை தான் வந்து மெயினாக சொல்கிறாங்க. அப்போ இடகலை, பிங்கலை, சுழுமுனைன்னு சொல்லி ஒரு மொத்தம் பத்து நாடிகளை வந்து வகைப்படுத்தி இது வந்து வாய் ஆகாய தத்துவத்தில் கொண்டு வந்து நிறுத்துறாங்க.